முடி கொட்டுறதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணணுமா? உங்கள் தலைமுடி நீளமாக அடர்த்தியாக வளரணுமா? அப்படின்னா இயற்கையான இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். உங்களோட முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக வளரும், கரு கருன்னு எப்பயுமே இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தலையில் முடி கொட்டுதல்ங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. குறிப்பாக தலைமுடியை சரிவர பராமரிக்காத காரணத்தால், தலையில் பொடுகு தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால, நம்மளோட உடம்புல அதிகமான ஹீட் இருக்கிறதுனால, இந்த மாதிரி பல ரீசனால் தலைமுடி கொட்டுங்க. குறிப்பாக நிறைய பேருக்கு இருக்கிறது தலையில் இந்த மாதிரி பொடுகு தொல்லை இருக்கும். இந்த பொடுகுனால தலையில் அரிப்பு, வறட்சி, முடி அப்படியே அந்த இடத்துலேருந்து கொத்து கொத்தாக வேரோட கொட்டிரும். இந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க. இதனால உங்கள் தலையில் இருக்க பொடுகு தொல்லை கண்ட்ரோல் ஆகும், முடி நீளமாக அடர்த்தியாக வளரும், முடி கொட்டுதல் இமீடியட்டாக ஸ்டாப் ஆகும். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு 6-7 போல் vendakkai எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயை நல்லா அகலமான ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இது போல் இடிகளோ சப்பாத்தி தேய்க்கிற அந்த கட்டையோ இருந்ததுன்னா அது பயன்படுத்தி இந்த வெண்டைக்காய்களை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புழு பூச்சி இல்லாதவாறு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த வெண்டைக்காய்களை தட்டுனதுக்கப்புறம் இதில் ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவு pudina இலைகளும் சேர்த்துக்கோங்க. இந்த 3 பொருளையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இது லேசாக தட்டி எடுத்தாலே போதுங்க, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. அதனால தான் நான் அதை மிக்சி ஜார்லலாம் போடலை. இந்த மாதிரி 2-3 தட்டி எடுத்தாலே போதும். தட்டி எடுத்த இந்த விழுதை நம்ம சூடு பண்ணணும். இதை சூடு பண்ணுறதுக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இந்த vendakkai மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். குறைஞ்சது 2 டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இதில் இன்னும் ஒரே ஒரு பொருள் சேர்க்கணுங்க. இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி கொதிச்சு வரும். இந்த ஸ்டேஜில் கருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகம் சேர்த்துட்டு 2 நிமிஷம் கழித்து நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த தண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணி எப்படி நம்ம தலைமுடியை க்ரோத் பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த vendakkai pudina இலைகள் உங்கள் தலையில் பொடுகு தொல்லையை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா வெண்டைக்காயில் இருக்கிற இந்த சத்துக்கள் நம்ம தலைமுடிக்கு நல்ல ஒரு வளவளப்பு தன்மை கொடுக்குங்க. இதனால முடி அவ்வளோ சீக்கிரம் வறண்டு போகாது. இதனால தலைமுடியில் ஒரு விதமான மாய்ச்சர் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால முடியோட வேர் பகுதியிலிருந்து நுனி பகுதி வரையும் நல்லா வலுவாகும். தலைமுடியில் வரக்கூடிய வறட்சி, அரிப்பு இதெல்லாம் இருக்காது. இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி தான் நமக்கு தேவை. இதில் வெங்காயம், கருஞ்சீரகம் எல்லாம் போட்டிருக்கோம். இது நம்ம முடி வளர்கிற வேகத்தை அதிகரிக்கும். உங்கள் தலையில் எங்கேயாவது முடி கொட்டி சொட்டை மாதிரி இருந்ததுன்னா அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி வெங்காய சாரெல்லாம் தடவுனோன்னா புது புது முடிகள் வளர்கிறதுக்கு இந்த வெங்காயம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த தண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த தண்ணியில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் கலந்துக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். இது எதுக்காக ஸ்டோர் பண்ணணும், இது எப்படிலாம் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். இந்த ரெடி பண்ண லிக்விட் கூட உங்கள் தலைக்கு நீங்கள் அலச பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை சேர்த்துக்கோங்க. ஷாம்பு ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணிக்கு கரெக்டாக இருக்குங்க.
இதில் இயற்கையாகவே அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். இது கூட கொஞ்சமாக ஷாம்புவும் சேர்க்கும்போது இன்னுமே இது நுரைப்பு தன்மையும் வளவளப்பு தன்மையோடையும் இருக்குங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி தலை அலசும் போது கண்டிஷ்னருங்கிறது போட தேவையில்லைங்க. இந்த ஒரே ஒரு ஷாம்பு போட்டாலே போதும். தலைமுடி நல்லா சில்க் அண்ட் ஷைனாக பார்க்குறதுக்கு பளபளன்னு இருக்குங்க. இது நீங்கள் ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஷாம்பு சேர்க்கறதுனால இந்த லிக்விட் அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. அதனால் இதை நீங்கள் ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் தைரியமாக வெளியிலே வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் ஷாம்பு டைலூட் பண்ணும்போது நரைமுடி பிரச்சனையும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சின்ன ஐடியாங்க. நிறைய பேருக்கு தலையில் பொடுகு தொல்லை, பேன் தொல்லைலாம் இருக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ண இந்த மாதிரி நீங்கள் pudina இலைகளை பயன்படுத்துங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவு pudina இலைகள், ஒரு 2 டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணியாக வற்றி வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த pudina தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி சூடாக இருக்கும்போது பயன்படுத்தாதீங்க. இது நல்லா ஆற விட்டு இது போல் பயன்படுத்தணும். இப்போ இந்த தண்ணியை நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். pudina இலைகள் நம்ம தலை முடிக்கே தலைக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்குங்க. உங்கள் தலையில் பொடுகு, அரிப்பு, இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் அதை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். வெறும் pudina தண்ணி மட்டும் சேர்க்கக்கூடாது. இது கூட ஒரு பாதி எலுமிச்சை சாறும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேரும்போது உங்கள் தலைமுடியில் இருக்க பொடுகு, அரிப்பு, பேன் தொல்லை இது எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். இதை இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் நீங்கள் தலைக்கு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த தண்ணியை உங்கள் தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த லிக்விடை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அந்த சில்னஸ் போகிறதுக்காக வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் தலையில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு நல்லா உங்கள் தலைக்கு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி பாருங்கள். தலையில் பொடுகு தொல்லை கண்ட்ரோல் ஆகும். உங்கள் முடி நீளமாக அடர்த்தியாக நல்லா கருகருன்னு வளருங்க. கண்டிப்பாக இந்த ஐடியாக்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.